செய்தியாளர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அது என்னன்னா, 2026ல ramdoss அவர்கள் தலைமையில ஒரு அணியும் Anbumani அவர்கள் தலைமையில ஒரு அணி வருமா அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்ப கடுமையாவே பேசியிருக்காரு. நான் தான் கட்சி நிறுவனர் தலைவர்னு சொல்றேன், இது என்ன கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தியாளரை பார்த்து கடுமையா பேசிட்டாரு.
ஐயா, 2026 தேர்தலில் தங்கள் தலைமையில ஒரு அணியும் Anbumani தலைமையில ஒரு அணியும் தேர்தலில் போட்டியிடும் அப்படின்னு கூறப்படுகிறது.
நான் தான் கட்சி நேரம் சொல்லிட்டு இருக்கிறேன், ஏதோ பூரா இந்த கேள்வி கேட்டுக்கிறாரு. கட்சியை நான் தான் தலைவர், நான் தான் நிறுவனர், நான் தான், எதுவும் எந்த கேள்வியெல்லாம் கேட்காது.
இன்னொரு முக்கியமான அறிவிப்பையும் கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, பாமகவுடைய தலைமை அலுவலகம் சென்னையில இருந்து தைலாபுரத்துக்கு மாறுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தைலாபுரத்துல மட்டும்தான் தலைமை அலுவலகம் இருக்க போகுது. அங்க வந்து தொண்டர்களும் தலைவர்களும் வந்து பாருங்க, இது வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்க கூட ஒரு விஷயம்ன்றதுனாலதான் இப்ப சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு ramdoss அவர்கள். அதே மாதிரி வேற எங்கேயாவது பாமக தலைமை அலுவலகம் செயல்பட்டா அது சட்டத்துக்கு புறம்பானது, அது வந்து சட்ட ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்னு Anbumani அவர்களை எச்சரிக்கிற விதமாகவே ramdoss அவர்கள் சொல்லியிருக்காரு.